அனைவருக்கும் வணக்கம். கர்நாடகா மாநிலம் பாகல்கோட்டை மாவட்டத்தில் பத்து பேர் கொண்ட கும்பல் ஒரு பெண் மற்றும் ஒரு வாலிபரை கடத்திச் சென்று வனப்பகுதியில் வைத்து மரக்கட்டையால் கொடூரமாக தாக்கிய வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலாகியது. இது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. அந்த வீடியோவில் பெண்ணையும் அந்த வாலிபரையும் மரக்கட்டையால் அவர்கள் கொடூரமாக தாக்குகிறார்கள். இருவருமே வலி தாங்க முடியாமல் ஐயோ அம்மா என கதறுகிறார்கள். இருப்பினும் அவர்கள் விடாமல் கொடூரமாக தாக்கும் அந்த காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. இதனை பார்த்த பலருமே கொடூர தாக்குதலை பார்த்து பதறி போனார்கள். மேலும் சம்பவ சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் போலீசாருக்கும் கர்நாடக அரசுக்கும் கோரிக்கையும் விடுத்திருந்தனர். இது குறித்து போலீசாரின் கவனத்திற்கும் சென்றது. போலீசாரும் விச போலீசார் இது தொடர்பாக நடத்திய விசாரணையில் பல பரபரப்பான அதிர்ச்சி தகவல்கள் தெரியவந்துள்ளது. அதாவது பாகல்கோட்டை டவுன் நவநகர் பகுதியை சேர்ந்தவர்தான் எங்கப்பா சூரி. இவருக்கு நாற்பத்தைந்து வயதாகிறது. இவருடைய மனைவிதான் போரவம்மா, வயது நாற்பது. எங்கப்பா சூரி சொந்தமாக சரக்கு வாகனம் வைத்திருக்கிறார். அந்த சரக்கு வாகனம் டிரைவராக பிரகாஷ் ஓசமணி, வயது இருபத்தைந்து என்பவர் பணியாற்றி வந்திருக்கிறார். இதனால் அடிக்கடி பிரகாஷ் ஓசமணி தனது முதலாளியான எங்கப்பா சூரி வீட்டிற்கு சென்று வந்திருக்கிறார். அப்போது முதலாளியின் மனைவியான போரவவ்வாவிடம் பிரகாஷ் ஓசமணி சிரித்து பேசி வந்ததாக தெரிகிறது. அடிக்கடி இருவரும் பேசி வந்ததால் இருவரின் நடத்தையிலும் முதலாளியான எங்கப்பா சூரி சந்தேகப்பட்டுள்ளார். இது தொடர்பாக தனது மனைவியான போரவாவுடனும் அவர் தகராறு செய்து வந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில்தான் கடந்த அக்டோபர் மூன்றாம் தேதி எங்கப்பா சூரி தனது கூட்டாளிகள் ஒன்பது பேருடன் சேர்ந்து மனைவியான போரவா மற்றும் டிரைவரான பிரகாஷ் ஓசமணி ஆகியோரை ஒரு காரில் கடத்தி ஊருக்கு வெளிப்புறமாக உள்ள காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்றுள்ளனர். பின்னர் இருவரின் கைகால்களையும் கட்டி போட்டு மரக்கட்டையால் கொடூரமாக தாக்கியுள்ளனர். இதில் பரசப்பா மதரா என்பவர்தான் பிரகாஷ் ஓசமணியின் கைகால்கள் முதுகில் மரக்கட்டையால் கொடூரமாக தாக்கியதும், மற்றொருவர்தான் முதலாளியின் மனைவியான போரவவ்வாவை தாக்கியதும் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கடந்த அக்டோபர் முப்பத்தோராம் தேதி போலீசில் புகாரும் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் எங்கப்பா சூரி, பரசப்பா மதரா, துளசம்பா சூரி, கிரண், வால்மீகி, சங்கமேஷ் உள்பட பத்து பேர் மீது நவநகர் போலீசில் வழக்கு பதிவு செய்தனர். இந்த சம்பவமானது அக்டோபர் மூன்றாம் தேதி நடந்த நிலையில் இது தொடர்பான வீடியோ தான் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி கொண்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த காரணம் தெரிந்த பிறகு பலரும் பலவிதமான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அதில் ஒருவர், இந்த சிரித்து பேசிய கதையெல்லாம் கடைசியில் கணவன் கழுத்தறுத்து கொலை அப்படிங்கிற முடிவுக்கு தான் போய் நிற்கும், அதான் ஆளு உஷாராயிட்டார் போல என கமெண்ட் செய்து வருகிறார்கள்.
மேலும் ஒருவரோ சிரித்து பேசியதற்காக மட்டும் இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்திருக்க வாய்ப்பில்லை, இருவருமே தவறு செய்வதை அவர் கண்டுபிடித்திருக்க வேண்டும், அதுதான் உண்மையாக இருக்க வேண்டும், கண்டிப்பாக அதுதான் உண்மை, ஏனென்றால் அந்த பெண் இளமையாக இருக்கிறார், அதனால் இவர்களுக்குள் காதல் ஏற்பட்டு இவர்கள் தனிமையில் இருந்திருக்க வாய்ப்புள்ளது எனவும், இன்னும் ஒரு சிலரோ சூப்பர் தலைவா, அருமையான தண்டனை, நார்மலாக பேசினா இப்படி அடி கொடுக்க வாய்ப்பே இல்லை, கட்டில்ல இருக்கும்போது இருவரும் சிக்கியிருப்பார்கள், அதனால்தான் கொலை செய்தால் காலம் முழுவதும் சிறையில் இருக்கணும், காலை உடைத்து விட்டால் வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்கு வீல் சேர் தான் என நினைத்துவிட்டு தான் இந்த கொடூரமான தண்டனையை அவர் கொடுக்கிறார் என்று பலரும் பலவிதமான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.